வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு நபர், தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் மன்னன், ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் போராளி அப்படின்னு சொல்லலாம். அவர் பேர் வந்து புலித்தேவன். புலித்தேவன் அப்படிங்கிறவர் வந்து 1715ஆம் ஆண்டு வந்து களக்காடு அப்படிங்கிற இடத்துல வந்து பிறக்கிறாரு. பின்னால் வந்து நெற்கட்டும் சேவல் அப்படிங்கிற இடத்துல வந்து தன்னுடைய ஆட்சியை வந்து நிறுவியிருக்கார். இவர் வந்து இந்தியாவிலே வந்து முதல் ஒரு சுதந்திர போராட்டம் பண்ண ஒரு மன்னர் அப்படின்னே சொல்லலாம். வேலூர் புரட்சிக்கு முன்னாடியே வந்து வெள்ளைக்காரர்களை வந்து எதிர்த்தவர் அப்படின்னு நம்ம கிளியர் கட்டாக சொல்லலாம். அது மாதிரி வீரத்துக்கு வந்து ரொம்ப ஒரு பேர் போன ஒரு மிகப்பெரிய ஒரு மன்னர். இவருடைய வரலாறை வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கொலோனல் ஹெரான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி. அவருக்கும் நம்ம புலித்தேவனுக்கு தான் முத முதல்ல வந்து பிரச்சனையே வருது. அவர் வந்து புலித்தேவன் வந்து வரி கட்ட சொல்கிறார். அப்போ வந்து 20,000 வந்து வரி கட்டு அப்படிங்கிறார். அப்போ புலித்தேவன் சொல்கிறார், என்னால் ஒரு பைசா கூட வந்து உனக்கு வந்து வரியை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஒரு மோதல் நடக்குது. அந்த மோதல் வந்து புலித்தேவன் வந்து வெற்றி பெறுறார். இப்படி தான் வந்து புலித்தேவனுக்கும் பிரிட்டிஷ்காரங்களுக்கும் ஒரு பிரச்சனை வருது. அடுத்து பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மஹூஸ் கான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். மஹூஸ் கான் அப்படின்னு சொல்லி மதுரை கவர்னர், அந்த டயத்தில் வந்து மதுரை கவர்னர் வந்து முகமது அலி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அந்த அலியோட தம்பி தான் மஹூஸ் கான். இந்த மஹூஸ் கான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏவி விட்டு புலித்தேவனுக்கு எதிராக ஏவி விட்டு ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு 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 பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுறாங்க. மஹூஸ் கானும் புலித்தேவனும் வந்து நிறையா விதமான பேட்டில் வந்து ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. Battle of Kalakkad, battle of Netkattum Seval, இந்த மாதிரி நிறையா பேட்டில் வந்து நடக்குது. ரெண்டு பேர்த்துக்கு நிறையா பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே வருது. ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வந்து தாக்கிக்கிட்டே வர்றாங்க. நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னா வந்து புலித்தேவன் வந்து அனைத்து பாளையக்காரர்களையும் வந்து தன் பக்கம் வந்து இழுத்துக்கிட்டு தன்னுடைய வந்து மிக பெரும் போர் யுக்தியாலும் மிக பெரும் படை பலத்தாலும் மிக பெரும் அந்த அறிவு திறனால் என்ன பண்ணுறாருன்னா மஹூஸ் கானை வந்து வீழ்த்திடுறார். மஹூஸ் கான் வேறு வழியே இல்லாமல் புலித்தேவன் வந்து சரண்டர் ஆயிடுறார். ஆனால் அப்போ கூட புலித்தேவன் வந்து மஹூஸ் கானை கொல்லலை, மஹூஸ் கானை மதிக்கிறாரு. அவர் மதத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதுபடி அவர் நடக்க விடுறாரு. அவர் இருந்த ஊர்லேயே கூட ஒரு பள்ளிவாசல் கூட கட்டி கொடுத்து அதில் அவரை வந்து தொலை வச்சார் அப்படின்னு சொல்லி வரலாறுல சொல்கிறாங்க. அந்தளவுக்கு வந்து மக்களை மதிக்கக்கூடிய ஒரு மனுஷனாக வந்து புலித்தேவன் வந்து இருந்திருக்காரு. ஸோ நாளடைவில் என்ன ஆகுதுன்னா, பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக வந்து புலித்தேவன் வந்து இருக்கார். யாரை வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணாலும் புலித்தேவனை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. புலித்தேவன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்மி ஜெனரலாக இருந்துகிட்டு இருக்காரு. திருவாங்கூர் ராஜாவுடைய சப்போர்ட்டாக அவருக்கு இருக்குது. அனைத்து பாளையக்காரர்களோட சப்போர்ட்டும் அந்த டயத்தில் இருந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சிற்றரசர்கள் எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல மன்னராக இருக்கிறதுனாலே அவருக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்குது. ஸோ இதை நம்ம எப்படியாவது முறியடிக்கணும், இவரை முறியடிச்சுட்டா நம்ம தென்பகுதியை வந்து கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால மருது நாயகம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அந்த டயத்தில் இருக்கார். முகமது யூசுப் கான் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் மருதுநாயகம் அப்படின்னு சொல்லி. மருதுநாயகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்மி ஜெனரல். அவர் வந்து பிரிட்டிஷ்காரங்களாலே பாராட்டப்பட்ட ஒரு மிக பெரும் ஆர்மி ஜெனரல். அவரை வந்து தயார் பண்ணுறாங்க புலித்தேவனுக்கு எதிராக. புலித்தேவனை வந்து நீங்கள் எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை தயார் பண்ணுறாங்க. ஸோ முகமது யூசுப் கான் வந்து களத்துக்குள்ளே இறங்குறார். முகமது யூசுப் கானுக்கும் புலித்தேவனுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து மிகப்பெரிய பிரச்சனை நடக்குது, நிறைய இடத்துல நடக்குது. திருநெல்வேலியை வந்து கேப்சர் பண்ணுறதுல வந்து புலித்தேவன் வந்து ஒரு ஆர்வம் காட்டுறாரு. அந்த இடத்துல முகமது யூசுப் கான் உள்ளே வராரு. நிறையா பிரச்சனைகள் நடக்குது. ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் சமாதான பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நிறைய நடக்குது. ஆனால் அதில் எதுலேயுமே வந்து புலித்தேவன் வந்து உடன்படிக்கையை வந்து கொடுக்க மாட்டேங்கிறார். வெள்ளைக்காரங்களுக்கு நான் வந்து பணிஞ்சு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டேங்கிறார். ஸோ அந்த இடத்துல வந்து முகமது யூசுப் கானாலே பிடிக்க முடியல. மொத்தம் ஒரு 3 பேட்டிலில் வந்து புலித்தேவன் அவர் பிடிக்கணும்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் புலித்தேவனுடைய படையிலையும் சரி புலித்தேவனையும் சரி ஒன்றுமே பண்ண முடியல. இத்தனைக்கும் முகமது யூசுப் கான் வந்து வந்து வெல் எக்யூப்டு வார்ஃபேர் வச்சுருக்காரு. அவர் வந்து கன்னு அப்புறம் கெனான்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. பிரிட்டிஷ்காரங்களோட அவர் இருந்ததுனால அதெல்லாம் வச்சுருந்துருக்காரு, மருதநாயகம் வச்சுருந்துருக்காரு. ஆனால் அப்படி இருந்துமே வாள் மற்றும் வேல்லாம் வச்சுருந்த புலித்தேவனை பிடிக்க முடியல அவங்களால. எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, பிடிக்க முடியல. ஒரு நாள் தன்னுடைய தளபதியான அந்த ஒண்டி வீரன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். நம்ம புலித்தேவனுடைய தளபதி வந்து ஒண்டி வீரன் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அவருடைய வாழ்க்கையில். அந்த அந்த ஒண்டி வீரன் அப்படிங்கிறவர் வந்து தனியாக போகிறார். எதுக்கு போகிறார் அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்க ஒரு இடத்துல வந்து அந்த குண்டுகள் வந்து நிறையா வச்சுருக்காங்க. அந்த அந்த பீரங்கி குண்டுகள்லாம் நிறைய வந்து டென்ட்டுக்குள்ளே அடுக்கி வச்சுருக்காங்க, துப்பாக்கி எல்லாமே வச்சுருந்துருக்காங்க. அதை கேள்விப்படுறாரு. அதை வந்து நம்ம எப்படியாவது வந்து இந்த இந்த தகர்த்திடணும், எல்லாத்தையும் தகர்த்திட்டோம்னா நமக்கு வந்து ஒரு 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 வெற்றி கிடைக்கும், ஈஸியான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. ஸோ தனியாக ஒரு ஆளாக ஒண்டி வீரன் வந்து அந்த இடத்துக்கு போகிறார். பிரிட்டிஷ்காரங்களோட கேம்புக்கு தனியாக போகிறாரு. போய் அந்த இடத்துல போய் என்ன பண்ணுறாரு, நைட் ஒரு நைட்டாக போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த இதுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறார். அந்த மரஞ்செடிகளுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறார். இலதலை எல்லாம் மேலே போட்டு ஒளிஞ்சிக்கிறார். அப்போ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப அங்கே ஒரு பிரிட்டிஷ் வீரர் வந்து குதிரையில் வர்றான். தன்னுடைய குதிரையை கட்டி போடுறதுக்காண்டி என்ன பண்ணுறான்னா, அவன் வச்சிருந்த ஒரு மிகப்பெரும் ஒரு ஈட்டி மாதிரி இதை எடுத்து சரட்டுன்னு தரையில் சொருகிறான். அப்படி சொருகிறப்ப ஒண்டி வீரன் வந்து அந்த இடத்துல படுத்திருக்கிறது யாருக்குமே தெரியாது. அவருடைய கைக்குள்ளே பாஞ்சிருது அந்த அந்த ஈட்டி மாதிரி இருக்குது, கையில் பாஞ்சு தரையில் பாஞ்சு உள்ளே போய் நிற்கிது. அதில் தன்னுடைய குதிரையை கட்டி போட்டு அவன் போயிடுறான். யோசிச்சு பாருங்கள், ஒரு ஈட்டி மாதிரி இதை வந்து குத்துறாங்க கையில். ஒரு நாட்டுக்காக வந்து தன்னுடைய அந்த வலியை வந்து அந்த ஒண்டி வீரன், அதாவது புலித்தேவனுடைய தளபதி வந்து அந்த வலியை வந்து தாங்கிக்கிறாரு. தாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்ச நேரம் கழித்து எந்திரிச்சு ஒரு கையை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடுறாரு. தன்னுடைய ஒரு கையை வந்து கட் பண்ணி எடுத்துடுறாரு. ஆமாம், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, சத்தம் கித்தம் யாருக்கு வெளியில் கேட்டுறவங்க ஒரு கையை வெட்டிட்டு அந்த குதிரையின் மேலே ஏறி போய் அவங்க அந்த வச்சிருந்த அந்த பீரங்கி குண்டுகள் துப்பாக்கி இருந்த எல்லா இடத்தையுமே வந்து தீ பிடிச்சி எரியும்படி வெடிக்கும்படி செஞ்சுட்டு ஒத்த ஆளாக அங்கேருந்து தப்பிச்சு நேராக புலித்தேவன்ட்ட வந்துடுறாரு. புலித்தேவன்ட்ட வந்து சொல்கிறார், நான் அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து எல்லாத்தையும் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நாட்டுக்காக நான் அதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ புலித்தேவன் வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாரு அதை பார்த்து. ஆனால் ஒரு சைடு அவருக்கு துக்கமாகவும் இருக்குது. அவருக்கு வந்து ஒரு கை வந்து ஒண்டி வீரனுக்கு வந்து இழந்துடுறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து புலித்தேவனுடைய படையில் வந்து அவருடைய தளபதியும் சரி புலித்தேவனும் சரி அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருந்திருக்கிறாங்க. அவருடைய படைகள் வந்து ஒரு சிறு படையை வைத்து ஒரு பெரும் படையை வந்து வெல்லும் அளவுக்கு வந்து இருந்திருக்காங்க. இப்போ வந்து மருதநாயகத்துக்கும் சரி பிரிட்டிஷ் ஆர்மிக்கும் சரி புலித்தேவனை எப்படி வீழ்த்துறது அப்படின்ற யுக்தியை ஃபாலோ பண்ணுறாங்க. வழக்கம் போல் அவங்களுடைய அந்த சூழ்ச்சமங்களை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, திருவாங்கூர் ராஜா, அந்த ராஜாவை வந்து தங்கள் பக்கம் இழுத்துக்கிறாங்க. மருதநாயகம் வந்து தங்களுடைய பக்கம், பிரிட்டிஷ்காரங்களுடைய பக்கம் இழுக்கிறாரு. உங்களுக்கு நான் வந்து இந்த ஏரியாலாம் கொடுக்குறேன், இந்த திருநெல்வேலி பக்கம், கன்னியாகுமரி உள்ள பக்கங்கள்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி உடன்படிக்கையின் பக்கம் வந்து இழுக்கிறாரு. ஆனால் வந்து புலித்தேவன் அதே சமயம் வந்து ராஜாட்ட பேசுகிறார், திருவாங்கூர் ராஜா, நீங்கள் ஏன் பக்கம் வந்துருங்க, நீங்கள் ஏன் பக்கம் வந்துட்டீங்கன்னா நம்ம வந்து அவங்கள வந்து எதிர்த்து அவங்கள விரட்டி அடிச்சிடலாம், நம்ம ஊர்களை விட்டு விரட்டி அடிச்சிடலாம், மதுரை, திருநெல்வேலி இந்த மாதிரி பகுதிகளிலிருந்து அவங்கள முழுமையாக விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் தான் ஒரு மிகப்பெரிய திருப்பமே ஏற்படுது. என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ராஜா வந்து புலித்தேவன் கூட சேராமல் அவங்க கூட போய் சேர்ந்துக்கிறார். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ட்ராபேக்கை வந்து அவருக்கு வந்து அமைஞ்சிருந்தது. அந்த அலைன்ஸ் விஷயத்தில் வந்து நம்ம மன்னர்கள்லாம் வந்து ஒன்றா சேரலை அந்த காலத்தில். அதனால தான் வந்து வெளி ஊர்லேருந்து வந்து வெள்ளைக்காரங்களும் சரி மித்தவங்களும் சரி ஈஸியாக நம்மளை வந்து அந்த ஆதி காலத்தில் வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த டயத்தில் பார்த்திங்கன்னா இரண்டாம் கட்டபொம்மன் வந்து இறந்து போயிடுறாரு. மூன்றாம் கட்டபொம்மன், அதாவது கடைசி கட்டபொம்மன் வந்து இந்த டயத்தில் இருக்கார். அவர் வந்து புலித்தேவனுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாரு. இவங்களுடைய ஆதரவெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. வெள்ளைக்காரங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. மருதநாயகத்தினுடைய வந்து உடன்படிக்கையை செய்கிற இடத்துல கூட அவங்க உடன்படிக்கைக்கு எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. ஸோ பெரிய பிரச்சனைகள்லாம் மூண்டு வெள்ளைக்காரர்களுக்கு இன்னுமே வந்து புலித்தேவன் வந்து ஒரு பெரிய தலைவலியாக இருந்துகிட்டு இருக்கார். வெள்ளைக்காரர்களுடைய பல சின்ன சின்ன கோட்டைகள்லாம் வந்து அவர் கைப்பற்றுகிறார். பாளையங்கோட்டையில் கூட அவர் டைரெக்டாக போய் அட்டாக் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை வந்து வெள்ளைக்காரர்கள் கொடுக்குறாரு. மதுரை பக்கமும் அந்த அட்டாக் கொடுக்குறாரு. ஸோ வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு. எப்படி இவரை பிடிக்கலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் வந்து ரொம்ப தீவிரமாக யோசிக்கிறாங்க, மருதநாயகம் பிரிட்டிஷும். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் ஒரு தடவை வந்து தெய்வ வழிபாட்டுக்காண்டி வந்து சிவன் இந்த கோயிலுக்கு போகிறார், சங்கரன் கோயிலுக்கு ஏதோ ஒரு கோயிலுக்கு அந்த இடத்துல உள்ள போகிறார். போயிட்டுருக்கப்ப அந்த வழியில் வந்து அவரை வந்து மடக்கி பிடிச்சிட்றாங்க. ஸோ இதுதான் வந்து அவருடைய வரலாறுல வந்து வருது பார்த்திங்கன்னா. அப்போ மடக்கி பிடிச்சிட்றாங்க அவரை. ஸோ மடக்கி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அவர் வந்து அங்கேருந்து தப்பிச்சிட்டாரா அல்லது என்ன ஆனார் அப்படிங்கிறது தெரியல. நிறையா விதமான கருத்துக்கள் சொல்லப்படுது. சில பேர் வந்து கடைசி போரில் அவரை பிடிச்சிட்றாங்க, பிடிச்சி அவரை கொண்டு போகிற வழியில் அவர் தப்பிச்சு போயிட்டாருங்கிறாங்க. சில பேர் வந்து கோயில் வழிபாட்டுக்காண்டி சங்கரன் கோயிலுக்கு போனப்போ அவர் வந்து பிடிச்சிட்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில பேர் வந்து சிவன் கடவுளே வந்து அவர் கூப்பிட்டு போயிட்டார், புலித்தேவன் அவரோட கூப்பிட்டு போயிட்டார், அவருக்கு இடத்த கூப்பிட்டு போயிட்டார், அவர் வீரம் மிகுந்த ஒரு மன்னனை கூப்பிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புலித்தேவனுடைய வரலாறு வந்து கடைசியில் அவர் என்ன ஆனார் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஒரு 52 வயசு தான் அவர் கரெக்டாக வந்து இருந்திருக்காரு, நம்ம எல்லார் மத்தியிலும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வருது. ஸோ அந்த 52 வயசு அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப கம்மியான வயசு தான். ஆனால் அதுக்குள்ளே வந்து எக்கச்சக்க எதிரிகளுக்கு வந்து அச்சுறுத்தலாக இருந்திருக்காரு. வெள்ளைக்காரங்களுக்கும் சரி, ஆற்காடு நவாபுக்கும் சரி, மஹபூஸ் கானுக்கும் சரி, கொலோனல் ஹெரானுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து ஒரு அச்சுறுத்தலாக தான் இருந்திருக்காரு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி. முதல் முதல்ல வந்து இந்தியாவில் வந்து நம்ம தென் தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே மொத்தம் முத முதல்ல வெள்ளைக்காரங்களை எதிர்த்து அடித்த முதல் ஆள் வந்து புலித்தேவன் தான். இந்த மாதிரியான வரலாறுகள்லாம் வந்து மறைக்கப்படும் வரலாறுகளாக இருந்து கொண்டு வருகின்றது. நிறையா படங்கள் வந்து எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க கிராஃபிக்ஸ் இதெல்லாம் போட்டு சிஜி ஒர்க்லாம் பண்ணி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் காட்டுறாங்க. இமேஜினரியாக நிறையா விஷயங்கள் காட்டுறாங்க, இல்லாத ஒரு கதாபாத்திரத்தை உண்டு பண்ணி காட்டுறாங்க. இந்த மாதிரி உண்மை சம்பவங்களையும் உண்மையான வீரர்களையும் பற்றி நிறையா படங்கள் வந்து எடுத்தால் இந்த இளைய தலைமுறைகள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தமிழர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய போர் யுக்திகள் எப்படி இருந்துச்சு, எப்படியெல்லாம் யோசித்தாங்க, எப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் புலித்தேவன் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு எக்ஸாம்பிள், மிகப்பெரிய ஒரு வீரர். ஆமாம், யாருக்குமே ஒரு வந்து ஒரு கட்டுக்கடங்காத ஒரு மிகப்பெரும் வீரராக இருந்திருக்காரு. இது புலித்தேவனுடைய ஆட்சியில் வந்து விவசாயத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருந்துருக்காரு. விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருந்துருக்கிறாரு. அவருடைய ஆட்சி காலத்தில் அவரை சுற்றி இருந்த ஊர்கள், அவர் ஆட்சி செய்த ஊர்கள் எல்லாமே செழிப்பாகவும் நல்லாவும் இருந்திருக்கு. விவசாயத்துக்கு வந்து மிகப்பெரும் ஒரு முக்கியத்துவம் அவரோட ஆட்சியில் வந்து கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. மிகப்பெரும் தமிழ் மன்னர், தமிழ் போராளி, ஆமாம், மிகப்பெரும் ஒரு சேவை செய்த மனிதர். அவருடைய சமூகத்துக்கும் சரி, இந்த தமிழ் மண்ணுக்கும் சரி, அவருடைய வீரம் என்றும் போற்றப்பட வேண்டியது. நன்றி, வணக்கம்.